YUVI KIDS TAMIL.
ஒரு நாள் வேறொரு நாட்டிலிருந்து ஒரு தூதர் விஜயநகர் அரசருக்கு ஒரு புத்திசாலி குரங்கை பரிசா கொண்டு வந்தார். அது ரொம்ப ஸ்பெஷல் குரங்கு. அது மனிதர்கள் மாதிரி புரிஞ்சுக்குது, வேலைகளையும் செய்யுது, மயக்கம் வரும்படி நடிக்கிறதும் தலை அசைப்பதும் எல்லாம் செய்யும். அரசர் அதை பார்த்த உடனே ரொம்பவே ஆச்சரியப்பட்டார். அவருக்கு அந்த குரங்கை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க அந்த குரங்குக்கு சின்ன முத்து மாலை, ஒரு சிறிய பட்டம் கூட கொடுத்தார். அந்த குரங்கு நாள் முழுக்க அரண்மனையில் சுற்றி விளையாடுது. அது செய்யும் வேலை எல்லாமே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. ஒரு நாள் அரசர் சொல்றார், இந்த குரங்கு ரொம்ப புத்திசாலிதான். இதற்கு போட்டியாக யாராவது வர முடியுமா? யாராவது இதைவிட புத்திசாலியாயிருக்கிறாங்களா? எல்லாரும் கீழே பார்த்தாங்க. யாருமே முன்வரல. தினமும் அமைதியாக இருந்த தெனாலிராமன் அப்போ எழுந்து நிற்கிறார். அவரை பார்த்ததும் ராஜா சொல்றார், ராமா, நீ இப்ப போட்டிக்கு வரலாம்னு நினைக்கிறையா? அரசே, அந்த குரங்கு புத்திசாலிதான். ஆனா ஒரு சின்ன சோதனை பண்ணணும். அதுலதான் உண்மையான அறிவு தெரியும். தெனாலிராமன் ஒரு 3 பொருள்கள் கொண்ட பையை எடுத்தார். வெண்ணெய், வெங்காயம், சோளக்கரி. இந்த மூன்றையும் குரங்கின் முன்னாடி வச்சார். பின்னர் அவர் சொல்றார், இப்போ இந்த மூன்றில வெண்ணெய்தான் ரொம்ப சுவை. குரங்கு அதை முதலில் எடுத்தா அது அறிவுள்ள குரங்குன்னு நம்பலாமே. குரங்கு வெண்ணெயை முதல்ல எடுத்தது. அரசர் சந்தோஷப்பட்டார். ஐயோயோ, குரங்கு ரொம்ப புத்திசாலி, இது பெரிய விஷயம். தெனாலிராமன் சிரிச்சார். அவர் மெதுவா சொல்றார், அரசே, அது வெறும் வாசனை பார்த்து எடுத்தது. இது உணர்வு, அறிவு கிடையாது. அதுக்கப்புறம் அவர் ஒரே மாதிரியான 3 மூடிய பாட்டில்களில் அதே 3 பொருள்களையும் வைச்சார். மூடிய பாட்டில்கள், வாசனை வரவே முடியாது. அப்போ ராமன் சொல்றார், இப்போ குரங்கு மூடிய பாட்டில்களில் வெண்ணெய் எடுக்குமா பார்ப்போம். குரங்கு தலை சாய்த்தது, புரியாம போச்சு. திறக்கவும் தெரியல, அது கலங்கி நிக்குது. அதையும் பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. அப்போ ராஜா எழுந்து நிக்கிறார். அவர் சொல்றார், ராமா, உண்மை இப்போ தெரியுது. நம்ம குரங்கு புத்திசாலி மாதிரி நடிச்சாலும் நிஜமா அறிவு இருக்கிறது உங்கள மாதிரி மனிதர்களுக்குத்தான். அவர் அந்த குரங்குக்கு கொடுத்த பட்டத்தை தெனாலிராமனுக்கே கொடுத்து பாராட்டினார். உண்மை அறிவு என்பது வெளிப்படையான வேலைகள்ல இருக்காது, அது சிந்தனையில் இருக்கும். புத்திசாலித்தனம் என்பது வாசனை தெரிஞ்சுவது மாதிரி சின்ன விஷயம் கிடையாது. பிரச்சனைக்கு தீர்வு தேடுதுதான் உண்மையான அறிவு. நீங்க ரொம்ப புத்திசாலிகள். நீங்களும் தெனாலிராமன் மாதிரி யோசிக்க பழகணும். இது போன்ற கதையை கேட்க யுவி கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.